வேலைக்கு செல்வதை விட பிறருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் வகையில் பெண்கள் முன்னேற வேண்டும் என செய்தித்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு கேட்டுக்கொண்டுள்ளார். மத்திய அரசு நிறுவனமான எம் எஸ் எம் இ எனப்படும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் வளர்ச்சி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் சங்கம் சார்பில் பெண் தொழில் முனைவோருக்கான இரண்டு நாள் கருத்தரங்கு இன்று தொடங்கியது. சென்னை டி நகரில் உள்ள சர் பி டி தியாகராயர் அரங்கில் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கடம்பூர் ராஜு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண் தொழில் முனைவோருக்கு தொழில் கடன் வழங்க வங்கிகள் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு தமிழக அரசு சார்பில் மானிய விலையில் வழங்கப்படும் இருசக்கர வாகனங்களை பெற பெண் தொழில் முனைவோர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் கூறினார்.
வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு என்று தான் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதை விரிவாக்கம் செய்கின்ற நேரத்தில் இப்படி நீங்கள்லாம் சொல்வதை போல இவர்கள்லாம் கோரிக்கை வைக்கின்ற நேரத்தில் அதையும் அரசு பரிசீலிக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் பெண் தொழில் முனைவோருக்கான தொழில் ஆலோசனை, வங்கியில் கடன் பெறும் முறை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் பயன்பெற்றுள்ளதாக தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணராதா தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்து இதை வந்து ஒரு முப்பது பேர் வந்து நிர்வாகிகளாக சேர்ந்து இதை வந்து சேவை மனப்பான்மையோடு இந்த சங்கத்தை வந்து பெண்களுக்காக, தொழில் முனைகிற பெண்களுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பெண்கள் அதோடு சேர்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து நிறைய அவேர்னஸ் கிடைக்கணும். மானியம் என்ன, அப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி தொழில் பண்ணுறவங்க நகர்றதுக்காக இந்த மாதிரி ப்ரோக்ராம் நாங்கள்.
இந்த நிகழ்ச்சியில் சிறந்த பெண் தொழில் முனைவோருக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. இதுபோன்ற கருத்தரங்குகள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்துள்ளதாக விருது பெற்றவர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் மற்றும் மாணவிகளும் தெரிவித்தனர்.
Ladies hostel and gym mens வச்சு நடத்திட்டு இருக்கேன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக. விவா அசோசியேஷன் வந்து என்னை அதை கௌரவிச்சு இப்போ அவார்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி சோசியல் சர்வீஸில் ரொம்ப ஈடுபாடு இருக்கனால நாங்கள் பொது இது நான் பண்ணிகிட்டே இருக்கேன், நானும் என் ஹஸ்பண்டும்.
ஸோ நிறைய schemes about bank, what they starting up our own things, நம்ம ஓன் திங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ப்ரோக்ராம். ஸோ இந்த ப்ரோக்ராம் பற்றி நான் நிறைய ஸ்கீம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பேங்க்கில் எவ்வளோ எவ்வளோ ஸ்கீம்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. So this was very useful, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
I feel this is one of the really great platforms for women entrepreneurs in future. Viva is going, doing a great job.
இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடக்கிறதுனால இந்த ஸ்கீம் அவேர்னஸ் டு விமென், ஒரு inspirational speeches from the leading people in the in the entrepreneur field, அதனால் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் தொழில் தொடங்குவது தொடர்பான அவர்களது சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையிலும் நடைபெறும் இந்த கருத்தரங்கம் நாளையும் நடைபெறவுள்ளது.